என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி கதை வசனம் எழுதி ஓய்வெடுக்கும் ஊரில் அவருக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. உலகளவில் கற்சிற்பக்கலைக்கு பெயர் போன மாமல்லபுரத்தில் விதவிதமாக கற்சிலைகள் வடிவமைக்கப்பட்டு பல்வேறு ஊர்களுக்கு எடுத்து செல்வதுண்டு. குறிப்பாக மறைந்த அரசியல் கட்சி தலைவர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் சிலைகள் நூற்றுக்கணக்கில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இப்படி வரலாற்று புகழ்வாய்ந்த மாமல்லபுரத்தில் பல்லவ பேரரசன் நரசிம்மவரம் பல்லவன் சிலை மட்டுமே உள்ளது. இந்நிலையில் முதன் முதலாக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாமல்லபுர நகர திமுக சார்பில் காஞ்சி வடக்கு மாவட்ட பொருளாளரும் முன்னாள் மாமல்லபுரம் பேரூராட்சி தலைவரும் சிற்ப கலைஞருமான வே விஸ்வநாதன் தலைமையில் கருணாநிதியின் எட்டடி உயர சிலை திறக்கப்பட்டது. வண்ணம் தீட்டப்பட்ட அழகுற காட்சியளிக்கும் இச்சிலை முன்பு திமுக தொண்டர்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துவிட்டு சென்றதை காண முடிந்தது. இச்சிலை மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் ஒரு பொது இடத்தில் வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி சினிமா படங்களுக்கு கதை வசனம் எழுதுதல், முதல்வராக இருக்கும்போது முக்கிய முடிவுகள் எடுக்க மாமல்லபுரத்தை தேர்ந்தெடுத்து இங்கு வந்து கடற்கரையில் சுற்றுலா வளர்ச்சி கழக ஓட்டலில் தங்குவார். அவருக்கு பிடித்த நகரமாக மாமல்லபுரம் திகழ்ந்து வந்தது. மேலும் சிலை வடிக்கும் தொழிலுக்கு பெயர் போனதும் கலைஞருக்கு பிடித்த நகரமான மாமல்லபுரத்தில் அவருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ள திருமண சம்பவம் திமுக தொண்டர்களையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு இதை முடித்துக்கொண்டு ஈசிஆர் சாலையில் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நமது நடுநிலைப் பள்ளியில் இருக்கின்ற முன்னூறு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குகிற நிகழ்ச்சியும் இருக்கிறது. அவற்றிற்கும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாய் மற்ற பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலைஞர் புகழ் வாழ்கவே!
கலைஞர் புகழ் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
திமுக கழகம் வெல்கவே!
திமுக கழகம் வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தளபதி புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்கவே!
தமிழக முதல்வர் புகழ் வாழ்கவே!
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார். அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
இருங்க இருங்க கொடுத்துறேன். பாட்டிமா வாங்கி.
நாட்டு இங்கர்சால் காந்தியின்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.